ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் திருநெல்வேலி அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழைக்கு நடுவில் நம்ம நல்ல சூடான ஒரு இட்லிக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கருவேப்பிலை சட்னி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பாருங்கள், அடைமழைன்னு சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை பாருங்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14லேருந்து 15 மணி நேரம் இதே மாதிரி மழை பெஞ்சிருக்கு பாருங்கள். அவ்வளோ மழை. நல்ல வேளை கொஞ்ச நேரம் கொஞ்சம் விட்டு விட்டாவது எங்களுக்கு வந்து கரண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. திருநெல்வேலியில் ஜங்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கரண்ட் எல்லாம் கிடையாது. அங்கே ரொம்ப வெள்ளம். நாங்கள் இருக்கிற இடத்துல கொஞ்சம் சேஃபாக இருந்தது. வாங்க இனிமேல் நான் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிட விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மழைக்கு சூடான இந்த வெங்காயம் கருவேப்பிலை போட்டு ஒரு வித்தியாசமான ஒரு சட்னி தான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். நல்லா தோசைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். ஒரு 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 4 நாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட சாப்பிடலாம். இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள்லாம் கொஞ்சம் கரண்ட் இல்லாதனால ஒரு 1.5 நாள் இந்த துவையலை நான் வந்து வெளியே தான் வச்சுருந்தேன். ஒன்றும் செய்யலை, சூப்பராக இருந்தது. நல்ல பொடி வெங்காயம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு 30லேருந்து ஒரு 40 பொடி வெங்காயம், நல்ல 2 கை குத்துக்கு கருவேப்பிலை, ஒரு 11 மிளகா வத்தல். எனக்கு வந்து காரம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டேன், அப்போ தான் கெட்டு போகாதுங்கிறதுக்காண்டி. ஒரு நல்ல சின்ன கோலிக்காய் சைஸில் புளி, ஒரு 5 பூண்டு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்ல பெரிய தேங்காயில் ஒரு அரை தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே இப்போ நம்ம போட்டு வதக்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு கடாயில் என்ன பண்ணுங்கள், நான் நல்லெண்ணெயில் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். என்னென்னா அப்போ தான் கொஞ்சம் கெட்டு போகாதுங்கிறதுக்காண்டி இது ஃபஸ்ட்டு அந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 கரண்டி எண்ணெயை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இந்த மிளகா வத்தலை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே எண்ணெயில் இந்த பொடி வெங்காயத்தையும் போட்டு ஒரு நல்ல பாதி அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த எடுத்து வச்சுருந்த அந்த கருவேப்பிலையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் வதக்கிடுவோம். வெங்காயம் வந்து முழுவதுமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும். என்னென்னா நம்ம ஒன் பை ஒன் பை ஒன்றா எல்லாம் சேர்த்து வதக்கும் பொழுது சரியாக அது வதங்கிரும் பாருங்கள். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு வதக்கியாச்சு. ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய variety chutney recipe போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்லலாம் இருக்கும் பாருங்கள். அந்த இதே போல் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா நல்லா வதக்கி ஒரு சட்னி அரைச்சி போட்டிருப்பேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் கொஞ்சம் கணிசமாகவும் இருக்கும் பாருங்கள். இப்போ தேங்காய் கம்மியாக இருக்கிற சமயத்தில் அதே போல் நீங்கள் வித்தியாசமாக இதே மாதிரி சேர்த்து அரைக்கும் பொழுது உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், பசங்க விரும்பியே சாப்பிடுவாங்க பாருங்கள். இப்போ நம்ம வெங்காயம் கருவேப்பிலை வதங்கியாச்சு. இப்போ தேங்காவை போட்டுட்டு என்ன செய்யுங்க, கொஞ்சம் நல்லா இந்த சமயம் கொஞ்சம் நல்லா வறுத்துருங்க. என்னென்னா தேங்காவானது நல்லா வறுத்தா தான் உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது. தேங்காய் சரியாக வறுபடலைன்னா அந்த துவையலானது சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அந்த புளி, அந்த பூண்டு அதையுமே இந்த சூட்டிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். என்றைக்குமே மிக்ஸி ஜாரில் ஒரு பிகினர்ஸாக இருக்கவங்க சூடாக இருக்கையில் அரைக்காதீங்க, என்னென்னா தூக்கி அடிச்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதே சமயம் உப்பும் பார்த்தீங்கன்னா அளவோடு போடுங்க. உப்பு கூடிட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது, குறைஞ்சிட்டா கூட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திருப்பி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், என்னுடைய variety chutney என்னென்ன அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு இருக்கும் பாருங்கள், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியாக chutney recipe, அதே சமயத்தில் நம்ம சாம்பார் வகைகள், புளிக்குழம்பு வகைகள் எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நான் வந்து வெறுமனை நல்லெண்ணெயில் கருவேப்பிலை, கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் போட்டு தாளித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் அந்த சட்டிலே கூட, அந்த வாணலிலே கூட நீங்கள் வந்து இந்த சட்னியை போட்டு வதக்கி கூட வச்சா இன்னும் கொஞ்சம் 2 நாள் கூட இது கெட்டு போகாமல் இருக்கும் பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி ஒரு 2 நாள் போதுங்கிறதுனால இப்படி இதை தாளித்து இது மேலே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.